அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நோன்பு 2. அவள் அக்கா வந்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்துட்டு நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி படுத்துட்டு இருந்தேன்னா மேடம் என் கூட படுத்து நல்லா தூங்கிட்டாங்க. நானும் எழுப்பி எழுப்பி பார்க்குறேன், எங்கிட்ட எந்திரிக்கிறா, பொசிஷன் மாற்றி மாற்றி தூங்குறாளே தவிர எந்திரிச்ச பாடு இல்லை. சரி நீ பாட்டுக்கு தூங்குமா, நான் என்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு துணி மடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கிட்டு துணி மடிச்சிட்டு இருந்தேன், இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மிஷினில் துணியை போட்டாச்சு. ஏன்னா நானே எந்திரிக்கும் போது ஒரு 11 மணி ஆயிடுச்சு. அஃபீன் அம்மா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்துட்டு ஒரு 9 மணிக்காக படுத்தேன்னா ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா தூங்கிட்டேன். எனக்கே தெரியாமல் தூங்கிட்டேன். பாப்பாவுக்கு வந்துட்டு காலையே பால் காய்ச்சி வச்சுருந்தேன். மேடம் எந்திரிச்சோடனே தான் உங்களுக்கு சாப்பிட ஏதாச்சும் கொடுக்கணும். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வீட்டில் நோன்பு திறக்கிறதுக்கு நான் என்னென்ன செஞ்சேன், எங்கே போய் நோன்பு திறந்தேன் அப்படின்ற video தான். நோன்பு வந்தாலே ஒரு மாதிரி பிரிஸ்காயிருவோம்ல, ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும், ஒரு மாதிரியாக நிம்மதியாக இருக்கும்ல. யாருக்கெல்லாம் அப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மோஸ்ட்லி எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும், ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல. மேடம் தூங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு சாப்பாடும் நான் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு மேடம் இப்போ தான் படுத்துட்டு இருந்தாங்க. அவங்கள எழுப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணணும்ல. வீட்டில் மற்ற வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். துணி காய போடுறது, காலையில் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வேலை தான் இருக்கும். பெருசாக குக் பண்ணுற வேலை இருக்காதுல்ல. நம்ம அஃப்ரா குட்டிக்கு மட்டும் ஏதாவது ஒன்று சிம்பிளாக செஞ்சுக்கிருவேன். பாப்பா பாருங்களேன் நல்லா தூங்கி எந்திரிச்சிருக்கிறாங்க. மணி பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 இருக்கும். அப்போ தான் பாப்பா எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு அப்போது எந்திரிக்க மனசு இல்லை, இங்கிட்டு நெளியிறது அங்கிட்டு நெளியிறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா. அவளுக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா நானும் தொழுது முடிச்சிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பண்ண போறேன்னா, நம்ம அஃப்ரீன் அம்மாவுக்கு பிடிச்ச கடல் பாசி தான் செய்ய போகிறேன். கடல் பாசியை பார்த்தீங்கன்னா தேங்காய் பால்லையும் செய்யலாம், நார்மல் பால்லையும் செய்யலாம், ரோஸ் மில்க் எசன்ஸ் இருக்கும்ல அது போட்டும் செய்யலாம். இன்றைக்கி நான் பாலில் தான் செய்ய போகிறேன். இது வந்துட்டு அந்த பால் கடம்பு இருக்கும்ல அந்த டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கடையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியும் விற்கும், பவுடராகவும் விற்கும். நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த கடல் பாசி தான் வாங்குறது. கொஞ்ச நேரம் வந்துட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக எடுத்தால் போதும், கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பாலில் தான் சொன்ன மாதிரி பாலில் தான் செய்ய போகிறேன். நல்லா ஃபுல் க்ரீம் மில்க் இருந்தால் ரொம்பவே நல்லது. தண்ணி ஊற்றாமல் செய்யணும், அப்போ தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு பாலை ஊற்றிடலாம். நான் தண்ணி எதுவும் ஊற்றலை. ஒரு பாக்கெட்டே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். ஊற்றிட்டு நல்லா பொங்கி வரட்டும். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிடலாமா? இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா எசன்ஸு, சர்க்கரை, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக தான் செய்வேன். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை விட தேங்காய் பாலில் செய்யும்போது அதுவுமே இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு நாள் தேங்காய் பாலில் செய்யலாம். இந்த பிளேட்டில் ஊற்றி வைக்கலான்னு சொல்லிட்டு தனியாக பிளேட்டும் எடுத்து வச்சாச்சு. பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கடல் பாசி ஊற வச்சுருக்கோம்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். கடல் பாசி வந்துட்டு நல்லா கொதிச்சு கரைஞ்சி வரணும். நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு என் பக்கம் தண்ணி ஊற்றி கேட்குறாங்க. என்ன வேணும் தங்கம்?
தண்ணி ஊற்றி கொடுக்கவா? ஆ, வெயிட் பண்ணு. நம்ம எடிட் பண்ணுற நேரமாக பார்த்து தான் இந்த காக்காவும் சேர்ந்து நம்ம கூட கத்திக்கிட்டு இருக்கு. அதை போக சொன்னாலும் போகவா போகுது. சரி, நான் அங்கிட்டு கத்துறேன், நீயும் அங்கிட்டு கத்துன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ வந்து நல்ல பால் கொதிச்சு வந்துடுச்சுல. இப்போ வந்துட்டு கடல் பாசியை போட்டுட்டு நல்லா கரையிற வரைக்கும் விட்டுடலாம். கரைஞ்சாதான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நேரம் குக்கார மாதிரி இருந்துச்சுன்னா மிக்சியில் ஒரு தண்ணி ஊற்றி லைட்டாக அரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கரலாம். இதுவே கரைஞ்சி போயிடும். ரொம்ப ஈஸியாக குக் பண்ணணும்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வேறு ஏதாவது வேலை இருந்தால் பார்க்கலாம். அது பக்கத்துலேயே நிற்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா கரைஞ்சி போயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கரைஞ்சி வரணும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது ஜெல்லி மாதிரி இருக்கிறதுனால தான் நம்ம பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்குது. நான் அஃப்ரீன் அம்மா பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு இருக்கு. ஆனால் இது குளிர்ச்சி இல்லை, எப்பயாவது ஒன் டைம் தான் செய்யணும். இல்லைன்னா நல்லா கோல்டு பிடிச்சிக்கிறோம். இப்போ சர்க்கரை போட்டுக்கிறலாம். சர்க்கரை கொஞ்சம் வந்துட்டு பார்த்து போட்டுக்கலாம், நம்மளால டேஸ்ட் பண்ண முடியாதுல்ல, அதனால் குத்து மதிப்பாக போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ். வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றுங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். சுட சுட வைக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். இது மேலே உங்களுக்கு தேவைன்னா நட்ஸ் போட்டுக்கிறலாம். நான் வந்துட்டு சும்மா டெக்கரேட் பண்ணுறதுக்காக வீடியோக்காக மட்டும்தான் முந்திரியை வந்துட்டு மேலே டெக்கரேட் பண்ணி விட்டேன். நான் டெக்கரேட் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செட் ஆயிருச்சு. மோஸ்ட்லி நான் எதுவும் போட மாட்டேன், இப்படியே சாப்பிட்றதுக்கு தான் எனக்கும் பிடிக்கும், அஃப்ரீன் அம்மாவுக்கும் பிடிக்கும். பாருங்களேன், அதுக்குள்ளே நல்லாவே செட் ஆயிருச்சு. அப்படியே ஜெல்லி மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. சும்மா டெக்கரேட் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு முந்திரி பருப்பையும் போட்டாச்சு. அவ்வளோதான், ஒரு ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. இந்த நோன்பு வந்தாலே பார்த்தீங்கன்னா நான் சின்ன பிள்ளையில அந்த தூக்கு சட்டியை எடுத்துட்டு எங்கள் ஊரில் இருந்தோமா, அப்போ நோன்பு கஞ்சி வாங்குறதுக்கு போய் க்யூவில் நிற்போம். ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சண்டை போடுவோம், நமக்கு அதிகமாக ஊற்றுறாங்களா அவளுக்கு அதிகமாக ஊற்றுறாங்களான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருக்கும். அது 27ஆம் கிழமெல்லாம் சேமியா கஞ்சி ஊற்றுவாங்க எங்கள் ஊரில். சேமியா பாயசம் இருக்கும்ல, அது கொடுப்பாங்க. ஒரு மாதிரி இருக்கும். என்ன சொல்கிறது, கரெக்டாக அந்த வாங்க சொல்லி முடிச்சோன்னே தூக்கம் எடுத்துகிட்டு கிளம்பிடுறது நோம்பு கஞ்சி வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு. ஒரு மாதிரி நல்லா இருக்கும். அதெல்லாம் ஒரு மெமரிஸ் தான். இப்போ வந்து நல்லா செட் ஆயிருச்சு. நம்ம நோம்பு திறக்கும் போதே கட் பண்ணிக்கிறலாம். இப்போ வந்துட்டு நான் கீழே போகிறேன், அம்மா வீட்டில் போய் தான் இன்றைக்கி நான் நோம்பு திறக்க போகிறேன். ஏன்னா அஃப்ரீனாத்தா வந்துட்டு வர்றது ஒரு 5 மினிட்ஸ் தானே, அவங்க மேலே ஏறிட்டு மறுபடியும் கீழே இறங்கி போக கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆல்ரெடி டெலிவரி ஜாப் தானே செய்கிறாங்க, அதுவே கொஞ்சம் கஷ்டம்தான். நோம்பு டைமில் மட்டும் கஷ்டம், மற்றபடி வந்துட்டு ஈஸி தான். ஏன்னா அங்கிட்டு இங்கிட்டு அலையணும்ல. அதனால் நான் கீழே எடுத்துகிட்டு போய் வைக்கிறேன், அங்கேயே நம்ம நோம்பு திறந்துக்கிறலாம். அம்மா மட்டும் தானே நோம்பு திறக்கிறாங்க, சரி அவங்க கூடயும் சேர்ந்து நோம்பு திறந்த மாதிரி ஆச்சுல்ல, அதனால் அங்கே கிளம்பியாச்சு. இந்த மாதிரி அழகா அல்வா மாதிரி வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். வந்தோடனே அப்படி நம்ம ட்ரெஸ் மாற்றிட்டு அந்த கடல் பாசியை தான் டேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஃபேவரட் இல்லை, அதனால தான் நானும் ரெடி ஆகிட்டேன். இப்போ கீழே போயிடலாம். போகிறதுக்கு முன்னாடி பைப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கேனான்னு செக் பண்ணிக்கிறணும். இது பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம வீட்டில் செய்கிறது தான். அங்கே போனதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம வீட்டில் சர்பத்து தான் போட போகிறேன்னா அதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரட், என்ன சொல்கிறது, ஃபேவரட் ஜூஸு.
அதுவும் இந்த ரெட் கலர் இருக்கும்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேவையான அளவு சர்க்கரை போட்டுட்டு லெமனை பிழிஞ்சு விட்டுடலாம். லெமன் கொஞ்சம் கூட கூட தான் நான் போடுவேன். சர்க்கரை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிடுவேன். அந்த எசன்ஸ் இருக்கும்ல, அது கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும்னு வைங்களேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு எசன்ஸை ஊற்றி மிக்ஸ் பண்ணோன்னு வைங்களேன், நம்மளோட ஜூஸும் ரெடி ஆயிருச்சு. இந்த லெமன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப்ரா குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்போ வேலை செஞ்சாலும் கரெக்டாக வந்து அந்த லெமனை எடுத்துட்டு என்ன பண்ணிக்கிட்டே டேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மேடமு. இந்த சர்பத் இருக்குல்ல, இதில் ரெண்டு கலர் இருக்கும், ஆரஞ்சும் இருக்கும் ரெட்டும் இருக்கும். ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் தான் நல்லாயிருக்கும். அதோட டேஸ்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் ரெட் கலர் பிடிக்கும், யாருக்கு ஆரஞ்சு கலர் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் தான் பிடிக்கும். வந்துட்டா பார்த்தீங்களா, அந்த லெமன் கட் பண்ணாலே வந்துடுவா. வந்துட்டு அதை டேஸ்ட் பண்ணி பார்ப்பா. அது புளிக்கும் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா பாருங்களேன், தூக்கியும் போட மாட்டா. நான் வாங்குற வரைக்கும் கையில் வச்சு இந்த மாதிரி தான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க மேடமு. அவங்களுக்கு என்னமோ லெமன் பிடிச்சிருக்கு. அவ்வளோதான். இதை ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டுன்னு வைங்களேன், நல்லா குளு குளுன்னு ஆயிரும் நம்ம நோம்பு திறக்கும் போது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பண்ண போகிறேன்னா பஜ்ஜி தான் சுட போகிறேன். பஜ்ஜி மாவு பார்த்தீங்கன்னா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு பார்சல் வந்துருந்துச்சு, அதை அம்மா வாங்கி வச்சுருந்தாங்க. நான் வந்துட்டு ஒரு ஆஃபரில் வந்துட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். நாளைக்கு இது என்னன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நோம்புக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம் தான். உணவு என்ன சொல்கிறது, அம்புட்டு ருசின்னு என்ன சோறு கண்ட இடம் சொர்க்கம் இருக்கும்ல, அந்த சேனல்ல இருந்து தான் வாங்கியிருந்தேன். இன்ஷால்லா வந்துட்டு நாளைக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நமக்கு குக் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கிட்டு குக் பண்ண வந்துட்டேன். நான் இந்த பஜ்ஜி மாவு தான் வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குமா, அதனால தான். வேணும்னா நம்ம கடலை மாவு, மைதா மாவு அது போட்டு கூட செய்யலாம். இன்னொரு நாள் அந்த மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம வீட்டில் நான் எப்படி செய்வேன்னு சொல்லிட்டு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு சோடா உப்பு போடுவேன். அதில் எல்லாமே போட்டிருக்கிறனால நம்ம எதுவுமே போட தேவையில்ல. கொஞ்சமாக சோடா உப்பு மட்டும் போட்டால் போதும். மாவு ரெடி பண்ணியாச்சு. இங்கிட்ட வந்துட்டு இப்போ இவங்க எல்லாரையும் கட் பண்ணணும்ல, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வாழைக்காய், ஒரே ஒரு வெங்காயம் போதும், நம்ம ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணணும்ல. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நான் சும்மா ட்ரை பண்ணேன், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, ஒரே ஒரு தக்காளி, ஒரு லெமன் ஊற்றுனேன்னா அது என்னமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த பஜ்ஜியோட சாப்பிடும் போது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக கடகடன்னு ஒரு சட்னி செய்யணும்னா இது செஞ்சுக்கிறலாம். இப்போ எண்ணெயை காய வச்சு எப்பயும் போல் நம்ம பஜ்ஜியை சுட்டு எடுத்துடலாம். இந்த காக்கா வந்து இன்னைக்கு என்னை எடிட் பண்ணக்கூடாதுன்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நான் விடுவேனா, நீ பாட்டுக்கு கத்து, நான் பாட்டுக்கு இங்கிட்டு பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நானும் பேசுகிறேன். அதுவும் போகவே மாட்டேங்குது. என்னோட சேர்ந்து கோரஸாக கத்திக்கிட்டே இருக்கு. எவ்வளோ கொழுப்பு பார்த்தீங்களா அந்த காக்காக்கு. இரு இரு இப்போ பாரு, டெய்லி உனக்கு நான் ஏதாவது வைப்பேன்ல, இனிமேல் வைக்க மாட்டேன், ஓடி போயிரு. அதுக்கு தான் இப்போ கத்திட்டு இருக்காங்க, ஏதாவது வைப்பேன் மத்தியான டைமில்.
கத்திட்டு இருக்கு. சரி பாவம், எடிட் பண்ணி முடிச்சுட்டு ஏதாச்சும் வைப்போம். இப்போ இங்கிட்ட என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா பஜ்ஜி பொரிச்சிட்டு இருந்தேன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப்ரின் அம்மா கொடுத்துடலாம். ஸ்கூல் விட்டு வந்தோடனே சாப்பிடாம இருந்தாங்களா, சரின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்தாச்சு. அவங்களுக்கு வந்துட்டு ஒரே கோவம், நோன்பு வைக்க நான் எழுப்பலன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு கொஞ்சம் டயர்ட் ஆயிடுவாளா, அதனால தான் வேணாம், ஆல்ரெடி உடம்பு வேற சரியில்லை, லீவ் டைமில் மட்டும் வைமா, அப்புறம் இன்ஷால்லா வந்துட்டு அடுத்த வருஷம் ஃபுல் நோன்பு வைக்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். இருந்தாலும் கோவமாக தான் இருந்தா. சரி கோவப்பட்டுக்கோன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அம்மா வந்துட்டு டீ குடிப்பாங்களா நோன்பு திறந்தோடனே, அவங்களுக்கு இந்த அடுப்பில் டீயை போட்டுட்டு நோம்பும் திறந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்த பார்சலை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும், நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணணும்ல. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு குழம்பு ரெசிபி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க கமெண்ட்ல. ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் திருப்பி திருப்பி வருது இந்த ரெசிபி போடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ்லேயும் நான் போட்டேன். இருந்தாலும் இப்போ நான் சொல்லிடுறேன் கடகடன்னு. அங்கே அம்மா வீட்டில் இருக்கும் போதே பீட்ரூட்டையும் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். நமக்கு வேலை முடிஞ்சிருச்சுல்ல, அதே வேலை முடிஞ்சிருச்சு. அதனால் அதையும் வந்துட்டு பொரிச்சாச்சு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா காய் பொரிச்சாலே தேங்காய் போடணும். ஆனால் சொல்லுவாங்க உன் இஷ்டப்படி சமமா, ஆனால் காயில் தேங்காய் போட்டால் நல்லா இருக்கும், இருந்தாலும் உன் இஷ்டப்படி சமைச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு க்ளூவே சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க தேங்காய் போட்டால் தான் சாப்பிடுவாங்க. தேங்காய் போட்டுடலாம் வெந்ததுக்கு அப்புறமா. நான் எப்படி இந்த குழம்பு செய்வேன்னா, எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் நல்லெண்ணெய் இல்லை. கடுகு உளுந்து வெந்தயம் பெருஞ்சீரகம் போட்டுட்டு பூண்டு வந்துட்டு ஒரு 10 பல்லு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் 2 பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா கண்ணாடி மாதிரி வேகும்ல, அது வரைக்கும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா 3 தக்காளி போட்டுக்கலாம். புளி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன், ஒரு லெமனை விட கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுக்கிடுவேன். ஏன்னா கொஞ்சமாக தானே குழம்பு வைக்கிறோம், தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கோம்ல, அதனால கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் சாம்பார் பொடி போடணும். சாம்பார் பொடி போடும்போது நல்லா இருக்குமா சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம சாம்பார் பொடி போடும்போது நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிடுவோம்ல வத்த குழம்பு, அந்த டேஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்பயுமே நீங்கள் சமைக்கும் போது கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு டேஸ்ட் எப்படி பிடிக்குதுன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ புளியை நல்லா கரைச்சிட்டு ஊற்றிடலாம். நீங்கள் எப்படி புளிப்பு சாப்பிடுவீங்களோ அது தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. சாம்பார் பொடியும் பார்த்தீங்கன்னா லைட்டாக காரமாக இருக்கும், அதனால மிளகா பொடியும் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிட்டு புளியும் செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுட்டேன். இப்போ இவங்க பார்த்துட்டு இங்கிட்டு கொதிச்சிட்டு இருக்கட்டும். இங்கிட்டு பீட்ரூட்டும் நல்லா வெந்து போச்சு. இது ரெண்டும் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம தேங்காயும் உடைச்சிட்டு தேங்காய் வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு பூ எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கிட்டு குழம்பும் கொதிச்சிட்டு இருக்கு, மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். தேங்காய் பூ போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட் மட்டும் அடுப்பில் வச்சு இறக்கணும்னு வைங்களேன், சூப்பரான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிருச்சு. எனக்குமே பீட்ரூட் பொரியல் பிடிக்காது, ஆனால் இந்த தேங்காய் பூ போட்டு சாப்பிடும் போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, கிட்ஸுக்குமே ரொம்ப நல்லது. நார்மலாக சாப்பிடும் போது ஒரு மாதிரி இருக்கும், தேங்காய் பூ இஞ்சிலாம் லைட்டாக கட் பண்ணி போட்டு சாப்பிடும் போது அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், பொரியலும் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி சகருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பீட்ரூட் பொரியல், பூண்டு குழம்பு, அப்புறம் சாப்பிடும்போது அப்பளம் பொரிச்சுக்கிடுவேன். இன்னைக்கு வந்துட்டு முட்டையை வந்துட்டு அதிலே உடச்சி ஊற்ற போகிறேன். ஏன்னா தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நான்வெஜ் இருக்கணும்ல நம்ம வீட்டில். அதனால எல்லாம் முட்டையன்னு சொல்லிட்டு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. அவ்வளோதான், நம்ம தொட்டுக்கிறதுக்கும் அதிலே ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. இப்போ முட்டை வந்து அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஊற்றணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா வரும் முட்டை. கடைசியில் கொத்தமல்லி தழை தூவிட்டு கொஞ்சமாக பெப்பர் போடுவேன். எனக்கு பெப்பரோட ஃப்ளேவர் பிடிக்கும் எனக்கு, அதனால் வந்துட்டு பெப்பர் போடுவேன். அவ்வளோதான், சூப்பராக ரெடி பண்ணியாச்சா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. ஆனால் டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இந்த அடுப்பில் ஒலையை வச்சுட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஆனமும் ரெடி ஆயிடுச்சு. அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்கணும், அஃப்ரீன் அம்மாவுக்கும் சாப்பாடு கொடுக்கணும். சாப்பாடு கொடுத்து தூங்க வைக்கணும். ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல. தண்ணியும் காலி ஆயிடுச்சு. அப்படியே பானையை கழுவிட்டு போட்டுட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சில்வர் பானையில் தண்ணி போடுவீங்களா சிஸ்டர், பானையில் தண்ணி போடுவீங்களா சிஸ்டர்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வீட்டில் சுடு தண்ணி தான் எல்லாரும் குடிப்போம். ஒரு நாளே கரெக்டாக இருக்கும் இந்த தண்ணி. அப்பப்போ போடுறதுக்கு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிருவேன். இது பார்த்திங்கன்னா சூடு நல்லா தாங்கும். அதனால தான் மறுநாள் நம்ம குடிக்கும் போது கூட நல்லா வெது வெதுன்னு இருக்கும். அதனால தான் நான் சில்வர் பானையில் போடுவேன். வேலையும் முடிஞ்சிச்சு, நமக்கு கேஸு சேவ் ஆகும்ல, அதனால தான். இங்கிட்டு சாப்பாடும் வடிச்சாச்சு. அவ்வளோதான். நம்ம அஃப்ரீன் அம்மா அஃப்ரா குட்டி ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நம்ம நமாஸ் படித்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நான் நமாஸ்க்கு ரெடி ஆகிட்டு நமாஸை படித்து முடிச்சுட்டேன். அவ்வளோதான். பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நானும் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனாத்தா வந்தோடனே சாப்பிட்டு முடிச்சிருவேன். நோன்பு திறந்துட்டு எப்படி சொல்கிறது, நாஸ்டா எதுவும் சாப்பிட மாட்டோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டுட்டே தூங்கிடுவோம். இப்படி அவங்க அக்காவை தூங்க வைக்கிறா பாருங்க இவ.
பண்ற சரி தட்டு, எப்படி பாட்டு பண்ண? அப்படியே பாடுவ, எப்படி பாடுவ? ராராரோவா? என்ன பாடி அக்காவை தூங்க வைக்கிற? தூங்க வைக்கிறியா அக்காவை? சரி ராராரோ பாடு அக்காக்கு. என் செல்ல கிளி வருங்க சொல்லல, செல்ல கிளி, ஐயே, செல்ல கிளி அடி அடிக்க கூடாது. என்ன தெரியும் வயலில் எப்பா குத்துற அக்காக்கு. ம் ஓகே, தூங்குக்கா சொல்லி தூங்கிட்டாவ ஆல்ரெடி. பாட்டு பாடி தூங்க வச்சிட்டியா அக்காவை? ஆறா ஆறு அதுவா பாடு. சரி சரி பாடு, லைட் அது. ஆறா ஆறோ பாடு. நெஞ்சில் அடிச்சு நெஞ்சு வலி வர வச்சிடாதடி. எப்படி பாட்டு பாடுற பத்தியா, நீ தூங்கணும்னு. லவ் you சொல்லிடு அக்காக்கு. யாரும்மா அது?
யாரும்மா அது? யாரக்கா? ஓ அக்காவா? ஆமா வாடி அழகி. சரி வாங்க தூங்குவோம். சகருக்கு எந்திரிக்கணும். படுங்க, படுக்க சொல்லு அக்கா, படுக்க, ஸ்கூல் போகணும் சொல்லு. படுப்போம் வாங்க.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அப்புறம் குட்டி வந்துட்டு பாட்டு பாடி அவங்க அக்காவை தூங்க வச்சுட்டா, நான் பாட்டு பாடி அவளையும் தூங்க வச்சுட்டேன். சகருக்கு எழுந்திரிச்சிட்டு ஆனத்தை சூடு பண்ணிட்டு தயிர் கொஞ்சம் எடுத்துக்கிடுவாங்க அஃப்ரீனத்தான். நான் தயிர் அவ்வளோ சாப்பிட மாட்டேன். நோம்பு டைமில் மட்டும் சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் கோல்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு. மற்ற டைம்லலாம் நல்லா சாப்பிடுவேன். அவ்வளோதான், நம்ம சகர் சாப்பிட்டுட்டு இன்ஷால்லா ரெண்டாவது நோம்பு சிறப்பாக வச்சிடலாம். அல்ஹம்துலில்லாஹ்.